அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன் லக்னம் முதல் 12 வீடுகளில் இருந்தா என்ன பலன்? சுக்கிரன் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காதல் கடவுள். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா காதல் விஷயத்துல சில பிரச்சனைகள், பாதிப்புகள் வரலாம். இல்ல அழகு விஷயத்துல கவர்ச்சியா இருக்கலாம். மேபி சுக்கிரன் பொறுத்தளவு நம்ம லக்ஸூரியஸான வாழ்க்கை, அழகான விஷயங்கள், அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் தான் சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீட்டில் சுக்கிரன் இருந்தா இவர் பொன் பொருள் சேர்க்கையில கொஞ்சம் அதிகமா ஈடுபடுவார். லக்னத்துல சுக்கிரன் இருந்தா ஆயுள் விருத்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ல சுக்கிரன் இருந்தாருன்னா தனம், நலம், ஆயுள் விருத்தி, நல்ல வாக்கு, வசதியான வாழ்க்கை இவருக்கு கிடைக்கும். மூணாவது வீட்டுல சுக்கிரன் இருந்தாருன்னா ரோசம் அதிகமாக வரும், கலகம், கோபம், இவரால் சில மன கஷ்டங்கள், துன்பங்கள் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பும் இருக்கு. நாலாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா ரொம்ப நல்லது. வண்டி வாகன ரீதியான எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக அமையுங்க. அஞ்சாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா செல்வம் அதிகமாக இருக்கும், ஞானம், வித்வான், பெண்களுக்கு இனியவராக இருப்பார். பெண்கள் ரீதியில சில விட்டு கொடுத்து போறதுக்கான ரீதியில இருப்பார். ஆறாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் உறவு, பகை, விளையாட்டுத்தனம் அதிகமாக கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்கும். ஏழாவது வீட்டில் சுக்கிரனா இருந்தால் நிறைந்த பெண்கள் தொடர்பு கண்டிப்பாக இவருக்கு இருக்கும். பெண்கள் ரீதியில சில பிரச்சனைகளும் பாதிப்புகளும் கண்டிப்பாக இவருக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல சுக்கிரன் இருந்தால் தீர்க்க ஆயுளா இருக்கும். திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக அவமானம் ஏற்படும். ஜோதிட ரீதியில சில ஞானங்கள் இருக்கும். ஒன்பதாவது வீட்டுலங்கிறது சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பா உயர்கல்வி இவர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. 10வது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பெண்களால் லாபம் அதிகமாக இருக்கும். சினிமா செல்வந்தராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. தொழில், சினிமா சம்மந்தப்பட்ட தொழில் செய்வார், இல்லை லக்ஸுரியஸான ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம், கண்டிப்பாக இருக்கு, அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். 11வது இடத்துல சுக்கிரன் இருந்தால் செல்வந்தராக வாழ்க்கைக்கான அமைப்பு எல்லாமே இருக்கும். 12வது வீட்டிலங்கிறது சுக்கிரனா இருந்தால் தனம் விரயம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உறவு ரீதியில, ஃப்ரெண்ட்ஸ் ரீதியில சில பிரச்சனைகள் வரக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குதுங்க. இது வெறும் பொது பலன் மட்டும்தான். நன்றி.